ஜஸ்டிஸ் பார்ட்டியாக இருக்கட்டும், சுயமரியாதை இயக்கமாக இருக்கட்டும், திகாவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், நூல் பிடித்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினாறுலேருந்து நம்மளுக்கு வந்து நூல் பிடித்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த சமுதாய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான இயக்கங்கள் அவைகள் வந்து பின்னால் கட்சிகளாக மாறி. அப்போ காங்கிரஸ் வர்றப்ப அதனுடைய பிரிமியர் அப்படின்வாங்க. அப்போ பிரிமியர்னால் பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவல் அவர். அந்த பிரிமியராக வந்து ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லக்கூடிய ராஜாஜி. அப்போ அவர் கொண்டு வர்றது என்னன்னா, அவர் வந்து ஹிந்துஸ்தானி லாங்குவேஜை இனிமே பட்டு பள்ளிக்கூடங்களில் ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படிக்கின்ற மாணவ மாணவர்களுக்கு இது கற்பிக்கப்படும்.
அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
பெரியார் எதிர்க்கிறாரு, பெரியார் ஜெயிலுக்கு போகிறாரு. அண்ணா எதிர்க்கிறாரு, அண்ணாவையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க எல்லாருமே சிறைபிடிக்கப்படுகிறார்கள்.
அப்போ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பல வடிவங்கள்ல நடந்திருக்கு.
பல படம் முதல் கட்டம் வந்து இது.
அதுல முதல் கட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல
அதான் இதுதான் வந்து தமிழர்களுக்கு முதல் தடவை வந்து தெரிய வருது. நீதி கட்சி அப்போ தான் சொல்லுது. லார்டு எர்ஸ்கின் அப்படின்றவர் மெட்ராஸ் கவர்னராக இருக்கார். அவர் தான் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்குறார். தமிழ்நாட்டில் அந்த இது வந்து சட்டத்தை வந்து அவர் வாபஸ் வாங்கல.
ராஜாஜி கொண்டு வந்த சட்டத்தை இவர் ஓகே.
போராட்டங்கள் வெடித்த பொழுதும் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. இதில் இறந்தவர்கள் தான் நடராஜனும் தாளமும்.
குறிப்பா பொள்ளாச்சியில அதுவும் கொங்கு பெல்ட் அந்த சைட்ல வந்து இராணுவம் இறக்கப்பட்டுச்சு முதல் முறையா அப்படின்லாம் சொல்றாங்க.
அதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்கள். சென்னையிலலாம் வந்து பச்சையப்பன் கல்லூரியிலெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம். அது வந்து முதல்ல ஒரு உள்ளிருப்பு போராட்டமாக இருக்கிறது. அதற்கப்புறம் வந்து எப்போ வந்து கட் க கல்லெல்லாம் வந்து உள்ளே வந்து உழுதோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சமீபத்துல பராசக்தின்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்துல இதுக்கு முன்னாடி ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் குறித்து பேசுறதுனால அந்த படமும் இப்போ பயங்கர பேசு பொருளா இருக்கு. இந்த படத்தினால பழைய ஹிஸ்டரியும் இப்போ பேசு பொருளுக்கு வந்திருக்கு சார். அந்த படம் குறித்து நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் அந்த படம் பேசக்கூடிய ஹிஸ்டரி இருக்குல்ல சார், அது ரொம்ப முக்கியமா படுது. அதுவும் குறிப்பா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் குறித்து அந்த படத்துல பேசுறதா சொல்றாங்க. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல என்ன நடந்துச்சு சார்?
அதான் இந்தி எதிர்ப்பு போராட்டம் தமிழகத்தில் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து அதை வந்து ரெண்டு பாகமாக தான் அதை பார்க்கணும். ஏன்னா அதனுடைய பின்னணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் தெரியாமல் அறுபத்தஞ்சுக்கு வந்தோம்னா அவ்வளோ ஒரு பிடிபடாது. அதனால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அப்படின்றப்ப வந்து நம்ம வந்து இன்னும் சுதந்திரம் வாங்கவில்லை. அப்போ நம்ம வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் வந்து ஒரு ஆக்ட் வருது. அதான் Government of India Act of nineteen thirty ஃபைவ்னு சொல்லுவோம்.
ம்
அந்த ஆக்டு தான் வந்து கிட்டத்தட்ட இந்திய அரசியல் அமைப்பினுடைய ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவிகிதம் அந்த ஆக்டு தான்.
ஓகே.
அதனால தான் இன்றைக்கி கூட இந்திய அரசியல் சாசனம் நீளமானதாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, அதனுடைய எழுபத்தஞ்சு சதவீதத்தை பெற்றுக்கொண்ட அந்த முப்பத்தஞ்சே வந்து அதுவே வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டே வந்து ரொம்ப பெருசு, அதனால தான் இந்திய அரசியல் சாசனமும் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டில் தான் வந்து முதல் தடவையாக பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, அப்போது பதினோரு மாகாணங்கள் ப்ரொவின்ஷியல் ப்ராவின்சஸ் இருக்குது இந்தியாவில். அந்த ப்ராவின்சஸுக்கு வந்து கூட்டாட்சியை அறிவிக்குது. அதாவது இந்தியா வந்து முதல்ல வந்து ஒரு கூட்டாட்சி, அதாவது பதிமூணு பதினோரு ப்ராவின்சஸும் ஒன்றா ஆகிடும். இந்தியாவில் வந்து கூட்டாட்சியை நாங்கள் கொடுக்குறோம். அந்த கூட்டாட்சியிலேருந்து வெளியில் இருக்கவங்கலாம் யாருன்னா சுதேச மன்னர்கள்.
ம்
ஒரு ஐநூற்றி அறுபத்தஞ்சி சுதேச மாநிலங்கள், சுதேச மன்னர்கள் ஆளக்கூடிய இடங்கள் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து முடிவு பண்ணிக்கலாம், அவங்க வந்து இந்த ஃபெடரேஷனில் சேர்றது, கூட்டாட்சியில் சேர்றதா இல்லைன்றதை முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முப்பத்தி அஞ்சின் ஆக்டினுடைய அடிப்படையில் முப்பத்தேழில் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் முதல்ல பொது தேர்தல் நடத்தப்படுது.
ஓகே.
அந்த பொது தேர்தலில் கட்சிகள் எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி நைன்டீன் நைன்டீன் ஆக்ட்லேயே வந்து இரட்டை ஆட்சி வர்றப்பயே வந்து மாநிலங்களில் வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீதி கட்சி வந்து ஆட்சிக்கு வராங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த பத்தொன்பதாமுக்கு அப்புறம் வந்து பதினெட்டு பத்தொன்பதாம் ஆக்டுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நீதி கட்சி வந்து தமிழ்நாட்டில் பொறுப்பெடுக்கிறாங்க.
ஆட்சி. ஆமாம்.
ஆனால் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து நீதி கட்சி தோற்கடிக்கப்பட்டு காங்கிரஸ் வருது. அப்போ காங்கிரஸ் வர்றப்ப அதனுடைய பிரிமியர் அப்படின்வாங்க. அப்போ பிரிமியர்னால் பிரைம் மினிஸ்டருக்கு ஈக்குவல் அவர்.
ஓகே.
அந்த பிரிமியராக வந்து ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லக்கூடிய ராஜாஜி வருகின்றார்.
ராஜாஜி
அவர் வந்த உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்தியை வந்து ஒரு பாடமொழியாக நம்ம வந்து கொண்டு வர்றோம் அப்படின்ற ஒரு முடிவை அவர் எடுக்கின்றார். இது வந்து எப்போ வருது அப்படின்னு சொன்னால், இது வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்த முடிவு வருது. இதை வந்து அப்போ அவர் கொண்டு வர்றது என்னன்னா, அவர் வந்து ஹிந்துஸ்தானி அப்படின்ற வார்த்தையை உபயோகிக்கிறார். இந்த இந்த லாங்குவேஜை இனிமேப்பட்டு பள்ளிக்கூடங்களில் நூற்றி இருபத்தஞ்சி கல்வி சாலைகளில் பள்ளிக்கூடங்களில் ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படிக்கின்ற மாணவ மாணவர்களுக்கு இது கற்பிக்கப்படும் என்கின்ற ஒரு கொள்கையை, ஒரு முடிவை எடுக்கின்றார்.
ஓகே.
அது வந்து முடிவுக்கு வருகின்றது. இதை தான் அப்போ நீதி கட்சி வந்து பயங்கரமாக வந்து எதிர்க்கிறாங்க. பெரியார் எதிர்க்கிறாரு, பெரியார் ஜெயிலுக்கு போகிறாரு. அண்ணா எதிர்க்கிறாரு, அண்ணாவையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. மறைமலை அடிகள், சோமசுந்தர பாரதி இவங்கெல்லாம் பெரிய தலைவர்கள். அப்போ இவங்க எல்லாருமே சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேயே.
இதெல்லாம் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் நடக்குது.
ஓகே.
முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் இவங்க எல்லாம் சிறைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம்
அப்போ ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பல வடிவங்கள்ல நடந்திருக்கு.
பல படம் முதல் கட்டம் வந்து இது அதான் முதல்ல தான் இதுதான் வந்து தமிழர்களுக்கு முதல் தடவை வந்து தெரிய வருது.
அதுல முதல் கட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நடந்திருக்கு.
நீதி கட்சி அப்போ தான் சொல்லுது, நீதி கட்சியும் இருக்குது, சுயமரியாதை இயக்கமும் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, தமிழ் நம்ம மேலே, இந்தி வந்து நம்ம மேலே திணிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஆட்சியை நம்ம என்ன சொன்னாலும் வந்து கேட்க மாட்டாங்கிறாங்க. அதே போல் ராஜாஜி வந்து அதை அறிமுகப்படுத்துகிறாரு. எவ்வளோ விதமான எதிர்ப்புகளுக்கும் அவர் வந்து எந்த விதத்துலையும் அவர் வந்து வளைந்து கொடுக்கவில்லை. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் அந்த அரசாங்கத்தில் வந்து பிர பிரிமியராக இருந்து பிரதம மந்திரியாக இருந்து அவர் வந்து ரிசைன் பண்ணுறாரு. ஏன் ரிசைன் பண்ணுறாருன்னா, இரண்டாவது உலகப் போர் ஆரம்பிக்குது. இரண்டாவது உலகப் போரில் வந்து எங்களை கேட்காம வந்து எங்களை நீங்கள் உள்ளே கொண்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சொல்கிறாங்க, இந்திய தேசிய காங்கிரஸ் சொல்கிறாங்க. அதனால் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் ஆட்சியில் இருந்தாங்களோ அந்த பதினோரு மாநிலத்தில் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து ராஜினாமா பண்ணுறாங்க. அதே போல் தமிழ்நாட்டில் இவரும் ராஜினாமா பண்ணிடுறாரு. அதனால் இது வந்து ஐஎன்சி, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எடுத்த முடிவு, இந்த பதவி இந்த இது தேவையில்லை நமக்கு, வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ரெண்டாம் உலகப் போரில் குதித்து விட்டது, அதில் இந்தியாவையும் இழுத்து விட்டது, அதற்கு எங்களுடைய அனுமதியை அவர்கள் பெறவில்லை என்பதுதான் காரணம்.
ஓகே
அவர் போனதுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் லார்டு எர்ஸ்கின் அப்படின்றவர் மெட்ராஸ் கவர்னராக இருக்கார். அவர் தான் அந்த சட்டத்தை வாபஸ் வாங்குறார்.
ஓகே
தமிழ்நாட்டில் அந்த இது வந்து சட்டத்தை வந்து அவர் வாபஸ் வாங்கலை, அவர் அதை திரும்ப பெறவும் இல்லை.
ராஜாஜி கொண்டு வந்த சட்டத்தை இவர் ஓகே ம்
அதற்கான போராட்டங்கள் வெடித்த பொழுதும் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் கடைசியில் அவர் வந்து இந்த மாதிரி அதை வந்து ஒரு ஆண்டுக்கு அப்புறம் தான் வந்து எர்ஸ்கின், லார்டு எர்ஸ்கின் சொல்லக்கூடியவர் தான் வந்து அதை வாபஸ் பெறார். இதில் இறந்தவர்கள் தான் நட்ராஜனும் தாளமுத்தும்.
ஓகே
நட்ராஜன் தாளமுத்து இறந்தது வந்து முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது. முப்பத்தெட்டு ஜனவரியில் வந்து முதல்ல நட்ராஜன் சென்னையை சேர்ந்தவர் வந்து அரெஸ்ட் ஆகிறாரு, அதுக்கப்புறம் இறக்குறார். பிப்ரவரியில் வந்து தாளமுத்து கும்பகோணத்தை சேர்ந்தவர், அவர் அரெஸ்ட் ஆகிறாரு, மார்ச் மாதம் அவர் இறக்குறார். இந்த ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி வந்து மொழிப்போர் தியாகிகள் என்று சொல்லக்கூடிய இவருடைய ரெண்டு பேரும் இன்றைக்கி ஐம்பது ஆண்டுக்கு அப்புறம் கருணாநிதி அந்த பில்டிங்க்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் பெயர் சூட்டிய போது கூட இவர்கள் இருவரும் தான் இன்றைக்கி. இது வந்து நடந்தது முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது ஜனவரியில் தான் வந்து நடராஜன் அரெஸ்ட் ஆகி இறக்குறாரு.
முப்பத்தி ஒம்பது.
அப்புறம் பிப்ரவரியில் அரெஸ்ட் ஆகி தாளமுத்து கும்பகோணத்தை சேர்ந்தவர் அவர் வந்து இறக்குறார். இது முதல் கட்டம். இந்த முதல் கட்டத்துக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வருது.
ஓகே
அதுக்குள்ளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் அரசியலமைப்பு செயல்படிமோ செயல் வடிவம் பெறுகின்றது.
ம்
அதில் வந்து பார்ட் செவன்டீன் அந்த பதினேழாவது பகுதியில் தான் வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபார்ட்டி த்ரீன்வாங்க, அந்த இரநூத்தி நாற்பத்தி மூணாவது தான் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட். அதில் தான் வந்து இந்தியும் ஆங்கிலமும் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆட்சி மொழியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்சி மொழியாக இந்தி மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத வந்து கொண்டு வராங்க. அப்போ வந்து பதினஞ்சு ஆண்டுகள்னு சொல்கிறப்ப ஐம்பதில் ஜனவரி இருபத்தாறில் வந்து நம்முடைய அரசியலமைப்பு செயல்பாட்டுக்கு வருகின்றது.
ஆமாம்,
அப்போ அறுபத்தஞ்சோடு அது வந்து முடியுது, பதினைந்து ஆண்டுகள் முடிகின்றன. அப்போ அறுபதை நெருங்கும் போதே வந்து இந்த ஒரு போராட்டம் இது வந்து ஒரு குமிறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா முப்பத்தெட்டில் நம்மளுக்கு கிடைத்த அனுபவம் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போதில் இவங்க கொண்டு வந்ததுனால வந்து காங்கிரஸ் கொண்டு வந்ததுனால மக்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. திரும்பவும் இவங்க வந்து இந்தியை நம்ம மேலே திணித்து விடுவார்கள் என்கின்ற ஒரு அச்சம் வருகின்றது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே அரசியலமைப்பில் இந்த முந்நூற்றி நாற்பத்தி மூணு பதினேழாவது பாகத்தை அண்ணாதுரை அவர்கள் தீப்பு அதை வந்து கொளுத்துறார். கொளுத்துறதுனால அவர் வந்து தேசிய சின்னத்திற்கு வந்து ஒரு அவமானத்தை ஏற்படுத்திட்டார் அப்படின்ற பேரில் அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறாங்க. ஆறு மாதம் அவரை. இது அறுபத்தி மூணு நவம்பரில் இது நடக்கும். அப்போ அறுபத்தஞ்சில் வந்து அறுபத்தி நாலில் நேரு இறந்துடுறார். அப்போ வந்து லால் பகதூர் சாஸ்திரி பிரதமர் ஆகிறார். பிரதமர் ஆன உடனே அவர் வந்து இந்த சிக்ஸ்டி த்ரீல ஒரு மினிஸ்டராக இருக்கும்போதே இந்த ஆக்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறார். இந்த மாதிரி வந்து அறுபத்தைந்துலேருந்து நம்ம வந்து இந்தியை வந்து ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கான. ஐம்பத்தி ஒம்போதுலேயே நேரு வந்து சொல்லிட்டாரு, இதற்கு எதிர்ப்பு இருக்குமே ஆனால், அதுவும் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட எதிர்ப்பு வந்து கொண்டே இருந்த காரணத்தினால் நேரு சொல்லிட்டாரு, இதற்கு மாநிலங்கள் வந்து இந்தியை கொண்டு வருவதற்கு ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு இருக்குமே ஆனால் நாங்கள் வந்து இது ரெண்டையும் வந்து ஆட்சி மொழியாக வைத்துக்கொள்வோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை ஐம்பத்தொம்போதில் கொடுத்துட்டார், நேரு கொடுக்குறார்.
நேரு கொடுக்குறார். ஓகே
இதையும் மீறி வந்து அறுபத்தி மூணில் வந்து இவங்க வந்து அறுபத்தி மூணில் இது வர்றதுக்கு காரணமாக தான் அவர் வந்து கான்ஸ்டியூஷனை வந்து கொளுத்துறாரு. அதனால் வந்து அவர் ஜெயிலில் அடைக்கப்படுறாரு அண்ணா அவர். அறுபத்தி அஞ்சில் வந்து இந்த ஆக்ட் வந்து வரணும், செயல்பாட்டுக்கு வரணும். அதை வர விடாமல் தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த போராட்டம் வெடிக்கின்றது.
ஓகே.
இது வந்து அறுபத்தி அஞ்சில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமளவில் இன்றைக்கி மக்கள் வந்து வெளியே போய் இது வரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா அது வரைக்கும் வந்து லால் பகதூர் சாஸ்திரி வந்து சொல்லலை, வந்து இந்தி வராதுன்றதை அவர் சொல்லலை. நேரு கொடுத்த உறுதிமொழியை அவர் வந்து ஒரு இதாக வந்து ஒரு ஒரு ப்ராமிஸாக அவர் கொடுக்கல. அப்போ வந்து மக்கள் வந்து சரி இது வந்துட போகுது அப்படின்றதுல வந்து இதை வந்து எடுக்கிறாங்க. அப்போ வந்து அண்ணா இவங்க எல்லாருமே வந்து முன்னிலையில் இருக்கின்றார்கள். அண்ணா முதலையே அறுபத்தி மூணுலேயே அவர் சிறைப்பிடிக்கப்பட்டார். அதை தொடர்ந்து ஆனால் இந்த தடவை வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால், முதல் கட்டமாக இது வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து மாணவர்களிடம் பரவுகின்றது, கல்லூரிகளிலும்.
நான் அதை தான் சார் கேட்க வந்தேன். இப்போ குறிப்பா பொள்ளாச்சியில, அதுவும் கொங்கு பெல்ட் அந்த சைட்ல வந்து இராணுவம் இறக்கப்பட்டுச்சு முதல் முறையா அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மையா சார் அதெல்லாம்?
இது வந்து பக்தவச்சலம் வந்து அப்போ வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கார் Bhaktavatsalam.
Chief Tamil Nadu chief minister Bhaktavatsalam
பக்தவச்சலத்தை வந்து பார்க்கறதுக்காக வந்து மாணவர்கள்லாம் வந்து இதுக்கு போகிறாங்க, செக்ரட்டேரியட்டுக்கு, தலைமைச் செயலகத்துக்கு போகிறாங்க. அவர் யாரையுமே பார்க்க மாட்டேன்றார். இதை பற்றி பின்னாடி வந்து அவருடைய சுயசரிதையை சி சுப்பிரமணியம் எழுதியிருக்கார். சி சுப்பிரமணியம் வந்து கான்ஸ்டிடியூண்ட் அசம்பிளியில் தமிழ்நாட்டிலேருந்து போய் இருந்தவர். அப்புறம் வந்து கடைசியாக அவர் வந்து மகாராஷ்டிரா கவர்னராக இருந்தார். சென்ட்ரல் மினிஸ்டராக மத்திய அமைச்சரவையில் வந்து இப்போ ரொம்ப நாள் வந்து அவரும் ஆர் வெங்கட்ராமனும் தான் ரொம்ப காலம் வந்து மினிஸ்டராக இருந்தவங்க. அப்போ அவருடைய அவர் அவர் வந்து அவருடைய சுயசரிதையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம்ன்றது வந்து கட்டுக்கடங்காமல் போய்விட்டது, கைவிட்டு போய்விட்டது, காங்கிரஸ் அரசாங்கத்திற்கு அது வந்து ஒரு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தி விட்டது. அப்போ நாங்கள் வந்து அவர் சொல்கிறார், மத்தியில் சொல்கிறார், நானும் ஓவி அழகேசனும் வந்து மத்திய அமைச்சர்களாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் லால் பகதூர் சாஸ்திரிட்ட சொல்கிறோம், நாங்கள் ரிசைன் பண்ணிடுறோம், நாங்கள் ராஜினாமா பண்ணிடுறோம். ஏன்னா இதை வந்து சரியாக வந்து க தமிழகத்தில் வந்து இதை காங்கிரஸ் வந்து சரியாக வந்து இதை வந்து கையாளாமல் விட்ட விட்டு விட்டார்கள். அதனால் நாங்கள் வந்து பக்த பக்தவச்சலுக்கும் எதிராகவும் நாங்கள் வந்து ரிசைன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு சொல்றது யாரு சார்?
அப்படின்னு சொல்கிறது சி சுப்பிரமணியம் சொல்கிறார்.
சுப்பிரமணியன்.
சி சுப்பிரமணியம் அவருடைய இதில் வந்து வாழ்க்கை குறிப்பில் இதில் வந்து எழுதியிருக்கார்.
ஆமா, இப்போ சுயசரிதையில எழுதுறாப்புல. ஓகே
அவரும் ஓவி அழகேசனும் மினிஸ்டராக இருக்காங்க. ரெண்டு பேருமே இதுலேருந்து நாங்கள் ரிசைன் பண்ணிடுறோம் இந்த ஒரு காரணத்துக்காகன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்போ வந்து பிரசிடெண்ட்டாக ஜனாதிபதியாக இருந்தவர் ராதாகிருஷ்ணன்.
ஓகே
ராதாகிருஷ்ணன் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரிசைன் பண்ணாதீங்க, ராதாகிருஷ்ணன் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணாதீங்க, அவங்களுடைய ரெசிக்னேஷனை நீங்கள் ஏற்றுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து லால் பகதூர் சாஸ்திரிக்கு சொல்கிறார்.
ஓகே
இதை வந்து அவருடைய சுயசரிதையில் அவர் எழுதுறார். ஜனாதிபதி கேட்டுக்கொள்ள ஜனாதிபதி சொன்னதுனால பிரதமர் வந்து எங்களுடைய ரெசிக்னேஷனை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் எங்களால் ரிசைன் பண்ண முடியல. அப்படி நாங்கள் ராஜினாமா பண்ணியிருந்தோம்னா பக்தவச்சலத்தோடு சேர்ந்து அல்லது பக்தவச்சலத்துக்கு எதிராக கூட வந்து ஒரு குரல் கொடுத்துருப்போம் நாங்கள். ஆனால் அது நிகழாமல் போய்விட்டது என்கின்ற ஒரு குறிப்பை அவர் வந்து அதில் கொடுக்கின்றார். அதனால் வந்து பக்தவச்சலம் வந்து எந்த விதத்திலும் இந்த ஒரு இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு கட்டுக்கடங்காமல் போய் இராணுவம் வந்து பொள்ளாச்சி வந்து இன்றைக்கி சினிமாவில் வந்துருச்சுன்னு நானும் பார்க்கல, சினிமாவில் வந்துருச்சு, அதை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்கள்.
ஆமா,
ஆனால் சென்னை பச்சையப்பன் கல்லூரியெலாம் சென்னையெல்லாம் வந்து எபி சென்டர், இதெல்லாம் வந்து எல்லா இடங்கள்லையுமே எல்லா இடங்கள்லையுமே இது நடந்தது. இவர் வந்து சார் ஏடி பன்னீர்செல்வம்லாம் நீடாமங்கலம் அந்த போல் இடத்துல வந்தெல்லாம் இப்போ நடந்த அந்த போராட்டத்தெல்லாம் அவங்கெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து முப்பத்தி எட்டில் ஆரம்பித்ததெல்லாம் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
ஓகே.
ஆனால் மற்ற இடங்களில் எல்லா இடத்துலையும் நடந்ததை பற்றி இன்றைக்கி வந்து தகவல்கள்லாம் நம்மளுக்கு இருக்கின்றன. ஆனால் இதில் இருந்த ஒரு சென்னையிலலாம் வந்து பச்சையப்பன் கல்லூரியிலெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம். அது வந்து முதல்ல ஒரு உள்ளிருப்பு போராட்டமாக இருக்கின்றது. அதற்கப்புறம் வந்து எப்போ வந்து கட் க கல்லெல்லாம் வந்து உள்ளே வந்து உழுதோ அப்போ வந்து அது ஒரு பெரிய போராட்டமாக அது வெடிக்கின்றது. மாணவர்கள் வந்து பல இடத்துல வந்து ஒன்று தீக்குளிக்கிறாங்க. அந்த தீக்குளித்தல் நடக்கும்போதே இது வந்து ரொம்ப பெருசாக பரவ ஆரம்பிக்குது. நிறைய மாணவர்கள் தீக்குளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து துப்பாக்கி சோட்டில் ரெண்டு மாணவர்கள் இறக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு வன்முறையை கொண்டு வந்த காரணத்தினால இவங்களால் போலீஸை வச்சு அதை வந்து அடக்கவே முடியல. அதனால் இராணுவத்தினுடைய உதவியை கோருகிறார்கள். மத்திய அரசாங்கம் வந்து இராணுவத்தை அனுப்புகின்றது. இராணுவத்தை வைத்து கொண்டு தான் இதை வந்து பல இடங்களில் வந்து இந்த வன்முறையை வந்து அவர்கள் அவங்க வன்முறை, ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இது ஒரு இந்தி எதிர்ப்பு போராட்டம், இது வந்து எந்த விதத்துலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சொல்லி.
போராட்டம், உரிமைக்கான போராட்டம்.
அதனால் இதுக்கெல்லாம் அப்புறம் பின்னாடி தான் வந்து லால் பகதூர் சாஸ்திரி சொல்கிறாரு, அறுபத்தி ஏழு போல் தான் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இதை திணிக்க மாட்டோம் என்று சொல்லி. அதுக்குள்ளே நம்மளுக்கு இங்கே காங்கிரஸ் ஆட்சியும் இங்கே முடிவுக்கு வருகின்றது. அதனால தான் வந்து காமராஜர் கூட வந்து ஒரு மாணவனால் தோற்கடிக்கப்பட்டதெல்லாம் அப்போ நடந்தது தானே.
ஓகே.
ஏன்னா வந்து காமராஜர் போல் அவ்வளோ பெரிய ஒரு பெரிய தலைவரை வந்து தோற்கடிக்க முடியும். ஏன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினால காங்கிரஸுக்கு ஒரு பெரிய அளவில் தலைகுனிவு ஏற்பட்டு காங்கிரஸ் தலைவர்கள் யாருக்குமே மதிப்பு இல்லாமல் போய்விட்டு அவர்கள் முப்பத்தி ஏழாம் ஆண்டு அறுபத்தி ஏழாம் ஆண்டு பதவியை காங்கிரஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பதவியை துறக்க வேண்டிய ஒரு நிலை, தேர்தலில் படுதோல்வி.
அறுபத்தி ஏழு.
அப்போது தான் காங்கிரஸ் அப்போ தான் வந்து டிஎம்கே பதவிக்கு வராங்க. டிஎம்கே அப்போ பதவிக்கு வந்தப்போ ஒரு ரெண்டு இந்தியாவிலேயே ஒரு ரெண்டு மாநிலங்களில் தான் அந்த மாநில கட்சிகள் ஆட்சியில் இருக்கின்றன.
ஓகே.
அகாலித்தால் அங்கே இருக்கிறாங்க பஞ்சாபில், இங்கே வந்து டிஎம்கே வராங்க. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இனிஷியல் ஸ்டேஜஸ், முதல் கட்டமாக மாநிலங்களில் கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வருகின்றது என்பது வந்து அப்போது தான். அதனால் கூட்டாட்சி, அப்போ வந்து மத்திய மாநில அரசுகளுடைய உறவுகள், இதெல்லாம் பற்றி அப்போ தான் நிறைய பேசப்படுகிறது.
இப்போ இந்த அறுபத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் பொள்ளாச்சியில் இராணுவம் இறக்கப்பட்டுச்சு. அதுவும் பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு தபால் அலுவலகம்ல ஒருத்தர் வந்து ஹிந்தியில எழுதியிருந்த ஒரு வாசகத்தை அழிக்க முற்பட்டாரு. அப்போ வந்து காவல்துறை தான் வந்து அதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் அதை மீறி பண்ணும்போது தான் அவரை வந்து சுடுறாங்க, சுட சுடப்படுறாரு. அதுல அவர் இறக்குறாரு. அவர் பேர் சின்னசாமி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது அந்த சம்பவத்தை தான் இப்போ படமா எடுத்திருக்காங்க சார். இப்போ ராணுவம் இறக்கப்பட்டது பொள்ளாச்சியில மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற பகுதியிலையும் ராணுவம் இறக்கப்பட்டுச்சா?
மற்ற பகுதியிலும் இராணுவம் இறக்கப்பட்ட மாதிரி தான் நம்ம பார்க்கின்றோம்.
ஓகே
ஏன்னால் வந்து மெட்ராஸ்லலாம் வந்து சென்னையில் வந்து கோடம்பாக்கத்தில், டி நகரில், நுங்கம்பாக்கத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து பெரிய அளவில் வந்து இது வந்து வெடிக்கின்றது. அப்படி இருக்கும்போது வந்து அவர்களால் வந்து அதை கட்டுப்படுத்தவே முடியலை.
ஓகே.
இன்னொன்று வந்து சென்னையில் தான் அந்த பேரணி வந்து தலைமைச் செயலகத்துக்கு போய் அங்கே வந்து பக்தவச்சலம் மாணவர்களை ப இது நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அதில் பெரிய வன்முறை, அதுக்கப்புறம் துப்பாக்கிச்சூடு, அதில் இருவர் இருவர் இறக்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கின்றது. அதனால் வந்து இது வந்து ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட் தான். இது வந்து எல்லா மா தமிழ்நாட்டில் வந்து எல்லா மாவட்டங்கள்லையுமே எல்லா
ஒரு குறிப்பிட்ட ஏரியால நடந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியால நடந்த ஒரு சம்பவத்தை மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது, மொத்த தமிழ்நாடுமே நடந்திருக்கு.
எல்லா மாவட்டங்கள்லையுமே இது வந்து கொழுந்து சிதம்பரத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டிலாம் ரொம்ப ஃபோர் ஃப்ரண்ட்டில் இருந்தாங்களே அந்த சமயத்தில்.
ஓகே.
அதனால் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகம், அண்ணாமலை கல்கலை ப பல்கலைக்கழக மாணவர்கள் அந்த பக்கம், பச்சைப்பன் கல்லூரி பச்சைப்பன் கல்லூரி மாணவர்கள் இந்த பக்கம், இவங்கெல்லாம் தான் வந்து ரொம்ப ஒரு ஃபோக்கஸாக இருந்தது இது. ஆனால் அப்போ வந்து நடந்தது வந்து என்னென்னா, ரயில்வே ஸ்டேஷனில், போஸ்ட் ஆஃபீஸில், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலகங்கள் இருக்கின்றனோ, அந்த அலுவலகங்களில் இந்தி பெயர்கள் இருக்கின்றனவோ, அது எல்லாமே தார் வச்சு அழிக்கிறது என்பது சாதாரணமாக அன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் அந்த இந்தி எழுத்து வந்து தார் வச்சு அழிச்சிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி போஸ்ட் ஆஃபீஸில் வந்து அந்த இந்தி நேமை இது பண்ணியிருப்பாங்க. எங்கெங்கெல்லாம் இந்தி பெயர்கள் இருக்கின்றதோ அது எல்லாத்தையுமே அழித்து கொள்ளக்கூடிய ஒரு இதுன்றது வந்து இது வந்து நடந்து கொண்டே இருந்துச்சு. அவங்களுக்கு அதே மாதிரி பொதுமக்களுடைய ஒரு சப்போர்ட்டும் வந்து ஒரு சப்போர்ட் பேஸுன்றது மாணவர்கள் செய்கிறாங்க, இளைஞர்கள் செய்கிறாங்க அப்படின்ற பொழுது கூட அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு இதில் வந்து ஆவேசத்தில் அந்த ஸ்பீடில் செய்கிறாங்கன்ற போது கூட பொதுமக்களுடைய இதுவும் வந்து மிக அதிகமாகுது.
இப்போ இந்த போராட்டத்துக்கு மாணவர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல, அதாவது இந்த போராட்டத்துக்கு திமுக கட்சி சார்ந்தோ இல்லை அரசியல் கட்சி மற்ற கட்சிகள் சார்ந்து இருந்தாலும் மற்ற கட்சியில உள்ள நபர்களும் போராட்டத்துல இருந்திருக்காங்க தீவிரமா. பட் ஒரு கட்டத்துக்கு மேல மாணவர்கள் தன்னெழுச்சியா போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாணவர்கள் போராட்டத்துக்கு போராட்டத்துக்கும் அரசியல் கட்சிக்கும் தலையீடு கிடையாது. ஸோ மாணவர்கள் வந்து மாணவர்கள் போராட்டம்ன்றது தனி வேறையா தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு அப்படின்னு வரும்போது அதுக்கு ஒட்டுமொத்தமா அரசியல் கட்சிகள் அதுக்கு வந்து கிளைம் பண்ணிக்கிறது சரியா சார்? எப்படி?
ஒரு நல்ல அருமையான கேள்வி நீங்கள் கேட்ட கேள்வி. ஏன்னா மாணவர் இயக்கத்தை பார்க்கும் பொழுது, அவர்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது, மாணவர் இயக்கங்களை வந்து ஜென்ரலாக இது வந்து சாதாரணமாக நாங்கள் வரலாற்றில் அல்லது ஆய்வில் என்ன பார்க்குறோன்னா, மாணவர்கள் வந்து அந்த வயசில், இதெல்லாம் வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நடக்கின்ற ஒரு இதில் வந்து அவங்கள்ட்ட வந்து அந்த சென்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ், நீதிக்கான ஒரு தாகம், சமத்துவத்திற்கான ஒரு தாகம், அதே சமயத்தில் வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு மாதிரி இன்றைக்கி வந்து சில க இந்த சிலதெல்லாம் வந்து ரொம்ப புரையோடி இருக்கிறப்ப, மாற்றங்கள் வராத ஒரு நிலை இருக்கிறப்ப அவங்க வந்து வெகுண்டு எழுவாங்க. இந்த வரலாற்றை எல்லா இடத்துலையுமே நம்ம பார்க்கலாம். பிலிப்பீன்ஸில் நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் மார்க்கோஸ் கவர்மெண்ட்டை தூக்கி எறிந்ததாக இருக்கலாம்.
ம்
எயிட்டி நைனில் வந்து சுக்கா சுக்கார்த்தோ சுக்கர்னோ தான் அங்கே நல்ல தலைவர்.
ம்
சுக்கார்த்தோவை அவர் ஒரு முப்பத்தொம்போது முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஒரு கொடிய இதாரா டிக்டேட்டர் அவர் இருக்கிறார், அவரை தூக்கி எறிகிறாங்க. ஈஸ்ட் டிமோரில் நடந்த அந்த போராட்டங்களாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆசியாலேயே வந்து பல இடங்களில், அதே போல் இந்தியாவிலையுமே வந்து நம்முடைய தேசிய விடுதலை போராட்டத்தின் போது மாணவருடைய பங்கு அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான ஒன்றாக இருக்கின்றது.
ம்
ஆனால் வந்து மாகன மாணவர்கள் இதை பற்றி ஆய் மாணவர்களுடைய போராட்டங்களை பற்றி எழுதும்போது அல்டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நிறையா எழுதியிருக்கிறார் அதை பற்றி. அவர் வந்து சாதாரணமாக சொல்வார், அவங்க வந்து அந்த சமயத்தில் they are megaphones of the சொசைட்டின்னு. சமுதாயத்தில் ஏறு அந்த சமயத்தில் ஏற்படுகின்ற அந்த ஒரு பிரச்சனைகளுக்கு அவர்கள் வந்து ஒரு வடிவம் கொடுப்பார்கள். வடிவம் கொடுத்து விட்டு அவர்கள் போய்விடுவார்கள். அவங்க வந்து அதுக்கு வந்து ஒரு கண்டினியூட்டி கொடுக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு வடிவம் கொடுக்க மாட்டாங்க. அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது? இப்போ கூட பங்களாதேஷில் பாருங்கள், வந்தாங்க, இது பண்ணாங்க, ஷேக் ஹசீனா போனாங்க, யூனுஸ் கையில் கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க.
ம்
இதுதான் மாணவர் இயக்கம். மாணவர் இயக்கத்தில் நீங்கள் எப்போதுமே பார்க்கலாம், ஒரு கண்டினியூட்டி அப்படின்றது இருக்காது. ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அங்கே வருவாங்க, அந்த ஒரு மாற்றத்திற்கான ஒரு இதை கொடுப்பாங்க, மாற்றத்தை கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த மாற்றத்தை இருந்து பார்த்து அதை கொண்டு போகிறதுன்றது அவங்க கையில் கிடையாது. அவங்க வந்து ஒரு லீடர்ஷிப்ட் அதை கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க. அதனால தான் இவங்க வந்து மெகாஃபோன்ஸ் ஆஃப் the சொசைட்டின்வாங்க. சமுதாயத்துக்கு வந்து இதை திறந்த ஒன்று ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இந்த பிரச்சனை இருக்குது என்பதை சொல்லிவிட்டு, இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு அவர்கள் போய்விடுவார்கள். அதற்கு பின்னால் ஒருவர் அந்த மாதிரி வந்தது தான் இன்றைக்கி வந்து கட்டாயமாக இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக தான் திமுக வந்து ஒரு பெரிய கட்சியாக, அரசியல் கட்சியாக உருவெடுக்க முடியும்.
ஓகே. ஸோ அப்போ இதுக்கு வந்து கிளைம் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லைன்னு எடுத்துக்கலாமா சார்?
ஏன்னா அவங்க அவங்களுடைய த ஏன்னா நம்ம வந்து நீதி கட்சி தொண்ணூ முப்பத்தெட்டில், அதுக்கப்புறம் வந்து சுயமரியாதை இயக்கம், அப்போதே வந்து தாளமுத்து நடராஜன் இந்த இளைஞர்கள், இப்போ அறுபத்தஞ்சில் வந்து மாணவர்களுடைய இந்த செல்ஃப் இமாலேஷன், அவங்கள வந்து இது பண்ணிக்கிறது, தீக்குளிக்கிறது, இது எல்லாமே நம்ம பார்க்கும்பொழுது வந்து இளைஞர்கள் தான் வந்து மிக அதிகமாக அப்போ வந்து அந்த கட்சியில் இருந்தாங்க.
அப்போ அரசியல் படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க.
ஆ அதனால் வந்து திமுக வந்து கட்டாயமாக வந்து மாணவர்களை வந்து அரசியலுக்கு கொண்டு வந்ததில் வந்து ஒரு பெரும் பங்கு திமுக ஆற்றி.
ஓகே. இப்போ நீங்க இந்த இந்த ரியல் கூஸ்பம் மூமெண்ட்னு சொல்லுவாங்கல்ல சார், இந்த இன்சிடென்ட்ல நீங்க அதை எப்படி சார் உணர்றீங்க? அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இந்த இன்சிடென்ட்டை பயங்கரமான ஒரு இன்சிடென்ட் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
கட்டாயமாக தமிழக வரலாறை பார்க்கும்போது இதை வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா வந்து காங்கிரஸ் போல் வந்து இந்தியாவில் வந்து சுதந்திர சுதந்திரத்தை வந்து விடுதலை வென்றெடுத்த ஒரு பெரிய கட்சியெல்லாம் இன்றைக்கி வந்து முறியடிக்கிறது என்பது, அந்த தலைவர்களை எதிர்த்து நிற்கிறது என்பது, அந்த தலைவர்கள் சொல்லக்கூடிய சில கருத்துக்களை அல்லது வந்து அவங்க அந்த தலைவர்கள் கொண்டு வரக்கூடிய சில முடிவுகளை எதிர்க்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஓகே
அதற்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸும் இன்றைக்கி நின்னா தான் அது பண்ண முடியும். அந்த காலகட்டத்தில் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியாக இருக்கட்டும், சுயமரியாதை இயக்கமாக இருக்கட்டும், திகாவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், நூல் பிடித்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினாறுலேருந்து நம்மளுக்கு வந்து நூல் பிடித்த மாதிரி இன்றைக்கி வந்து இந்த சமுதாய சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான இயக்கங்கள் அவைகள் வந்து பின்னால் கட்சிகளாக மாறின.
ஓகே
அவங்களுடைய இதை வந்து நம்ம கட்டாயமாக வந்து எளிதில் மறந்துவிட முடியாது. கட்டாயமாக அவருடைய பணி வந்து ஒரு அளப்பரிய பணி தான்.
பராசக்தி படம் நீங்க பார்த்தீங்களா சார்?
நான் பார்க்கல இன்னும்.
ஓகே, ஆனால் அதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு விறுவிறுப்பான ஒரு ரியல் இன்சிடென்ட்டை சொல்றீங்க. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.